அப்படியே எல்லாம் பொறுமையா இறங்கிக்கங்கண்ணே.
ஏம்மா பள்ளிக்கூடம் வேற போகணும். என் அப்பா எப்பமா வருதான்?
ஏண்டா ஃபோனை அடிச்சேன்டா, உங்கள் அப்பா ஃபோனே எடுக்கல. நான் என்ன பண்ணட்டும்? சரி கிளம்பு, பூ மாதிரியே வேற இருக்கா, ரெண்டு பேரும் பஸ் ஏற்றி விட்றேன், அப்படியே பஸ்லேயே போயிட்டு வந்துருங்க இன்னைக்கு ஒரு நாள்.
எம்மா ஸ்கூல்லாம் வேற திறந்துட்டாங்கம்மா, பள்ளிக்கூட பஸ் கூட்டமா இருக்குமா.
தம்பி பஸ்ஸில் போனால் பத்து ரூபா தாண்டா ஆகும். அதுவே இந்த ஆட்டோக்கார பையன் கூட போனோம்னா இரநூறுவா முந்நூறுரூவா கேட்பான்டா. அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுத்து கிளம்பு. அப்படி இல்லையா பஸ் ஸ்டாண்டுக்கு வா, நான் கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே யாராவது வந்தால் ஏற்றி விட்றேன்.
ஷோ, என்னம்மா?
ஒரு நாள் பொறுத்துக்க மாட்டியா? ஆ உங்கள் அப்பா வந்துட்டான். யோ நூறு ஆயிடுச்சியா, இப்போ தான் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பேசிக்கிட்டு இருந்தீங்களா? என்னது?
வேற என்ன, பையனை வேற பள்ளிக்கூடத்தில் கூட்டிகிட்டு போய் விடணுமே, இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு தான்.
நானே பார்த்தேன், ஏதாவது தேவைன்னா தானே இந்த ஆறுமுகம் உங்களுக்கு தேவை, இல்லைனாலதான் தூக்கி வீசிடுவீங்களே.
என்னையா
என்னடி நொன்னையா, ராத்திரி வேலை விட்டு வந்தவனுக்கு ஒரு ரூபா காப்பி தண்ணி வச்சு கொடுக்கல, போ போ போன்னு அனுப்பிவிட்டியே. அங்க படுக்க வைக்க கூட வசதி இல்லாம வெறும் இதுல போய் படுத்து கிடந்தேன்டியே.
போகிற இடத்துக்கெல்லாம் புரோட்டா சால்னா கிடைக்கும்னா எப்படி கிடைக்கும்?
அதுவும் சரிதான். சரி, என்னத்த சமையல் செஞ்சு வச்சிருக்க?
ராத்திரி யார் சாப்பிட்டா? அதனால தான் ராத்திரி வச்ச ரசமும் சாப்பாடும் இருக்குது, தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் இருக்குது, ரெண்டு மூணு வத்தலை வறுத்தேன், அதுதான்.
டி, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதே இல்ல, தூக்கி அடகு கிடகு வச்சுட்டியாடி, அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க. இது சரி, இவனுக்கு என்னது, இவனு அந்த பழசத்தை எடுத்துட்டு போறானே?
நான் எதுக்கு பழுத்து சாப்பிடணும்? அதெல்லாம் அம்மா எனக்கு காலையில சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமாலாம் வச்சு டிப்பன் கட்டி வச்சிருச்சு. அதே காலையில நான் சாப்பிட்டுட்டேன்.
ம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது சரி, அங்கே பையனுக்கு பாம்பு கடிச்சுன்னு கூட்டிட்டு போனேன், நீ இங்கே வந்துட்ட.
ஏண்டி எள்ளு தான் எனக்கு காயுதுன்னா எள்ளு புழுக்கு எதுக்கடி சேர்ந்து காயணும்?
ஐயோ என்னதான் இருந்தாலும் இப்படி பாதியிலே விட்டுட்டு வரலாமா? இருந்து கூட்டிட்டு வர்றதில்ல.
அதெல்லாம் கூட்டிட்டு வந்தாச்சு, வீட்டுல போய் விட்டுவிட்டு தான் வாரேன்.
அப்படியா? அந்த பையனுக்கு எப்படி இருக்கு இப்ப? நல்லா இருக்கா?
ம், அதெல்லாம் நல்லா தான் இருக்கான்.
முதல்ல ஊர் தலைவர்கிட்ட சொல்லி இந்த பாம்பு வீட்டுக்குள்ள வர்றதை தடுக்க சொல்லணும். அதுக்கு இந்த கார்பரேஷன் காரங்கள்ட்ட சொல்லி இதெல்லாம் நிறுத்த சொல்லணும்யா.
நீ பொது சேவை செஞ்சது போதும், முதல்ல புருஷனுக்கு சேவை செய்டி, புண்ணியமாவது வந்து சேரணும். போய் சுடுதண்ணிய போடு.
அம்மா இப்பெல்லாம் அப்பா ரொம்ப ஓவரா பண்ணுதுமா.
என்னடா பண்றது, குடியை நிறுத்திவிட்டாரு, நம்ம அதெல்லாம் பொறுத்து தான் போகணும்.
குடிக்கும்போது கூட அப்பா உனக்கு பயந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ குடிக்கலன்னு உன்னையும் உன்னைய ரொம்ப வச்சு செய்யுதுமா.
சரி விடுடா விடுடா, நமக்காக திருந்தின மனுஷன், நம்ம தானே அவரை பார்த்துக்கணும். சரி பைய எடுத்து வை, உங்க அப்பா கூட்டிட்டு போய் விடுவாரு. எம்மாடி,
ம் சொல்லுங்கம்மா.
இப்படி உன்னை பார்க்கறதுக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ இந்த மாதிரி இருக்கணும்னு தாம்மா நாங்கள் எல்லாருமே ஆசைப்பட்டுட்டு இருக்கோம்.
உங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லைம்மா எனக்கு.
எம்மாடி, நான் இப்பயும் சொல்கிறேன், இப்போ வேணா நீ வேண்டாம் வெறுப்பா இந்த கல்யாணத்தை பண்ணலாம் இவங்களோட இதுக்காக நீ நினைக்கலாம். ஆனால் மாப்பிள்ளை ரொம்ப நல்ல தங்கமான பையம்மா. உன்னை முழுசாக புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்ச பையன். இவனால் உன் வாழ்க்கை மாறிடுச்சு, நான் சந்தோஷமாக இருக்கேன்னு நீ கண்டிப்பாக சொல்லுவ. அப்படியாப்பட்ட மாப்பிள்ளையை தான் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் இந்த தடவை.
ஒவ்வொரு தடவையும் அப்படிதானம்மா தேர்ந்தெடுக்கிறீங்க. எம்மாடி, நீ பழசெல்லாம் மறந்துருமா. அதெல்லாம் ஒரு பழைய கனவாக நினச்சி மறந்துரு. ஆனால் உன் வாழ்க்கை இப்போ நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும். போன்ல பேசுனது நேர்ல பார்த்தா ரொம்ப இளமையா இருக்கீங்களே. எங்களுக்கெல்லாம் முடியல நரைச்சு போச்சுங்களே. அது
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்கம்மா. வாங்க வந்து உட்காருங்க, வாங்க. டேய் தம்பி, நீ தான் மாப்பிள்ள, வந்து உட்காருடா, வாடா.
உட்காருங்கப்பா, உட்காருங்க.
ஏன்பா ரொம்ப பதட்டமா இருக்கீங்க?
ஆ, உங்களுக்கே தெரியும், கையிலுக்கு சம்மதமா என்னன்னு கூட தெரியல.
எப்பா அதெல்லாம் நாங்க பேசிட்டோம்பா, மேல கிளம்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க எதை பத்தி வருத்தப்படவும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. நாங்க அப்பயே சொன்னோம்பா, நாங்க முதல்ல இந்த வீட்டுல பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சுதான் நாங்க இங்க வந்திருப்போம். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது பாத்துக்கோங்க. ஆனா பையனுக்கு என்னன்னா, தன்னோட வாழ்க்கையில பிறந்தமா வாழ்ந்தமா செத்தமான்னு இருக்க கூடாது. யாருக்காவது நம்ம வாழ்க்கையில ஒரு புரோஜனமா இருந்தமான்னு சொல்லி ஒரு இது. அதான் சரி, அவன் ஆசைப்படுறான் மறுவாழ்வு கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் கட்டிக்குவேன்னு. சரிப்பா உன் விருப்பப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, அதே மாதிரி பொண்ணு அமைஞ்சுது. ஆனா அதுதான் ரெண்டாவது தடவை தட்டிக்கிட்டு போயிருச்சு. எப்படியா இருந்தாலும் எங்க வீட்டுக்கு தான் மருமவளை வரணும்னு இருக்கு. அதுதானே நடக்கும், சுத்தி சுத்தி நம்ம வீட்டுக்கு தானே வரணும். சத்தியமா இதை நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கலங்க, பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையும்னு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் தான் நாங்க எல்லாத்தையும் பண்றோம். கடைசியில் அது தப்பாவே போய் முடிஞ்சிருது.
இங்கே பாருங்கப்பா, எங்களுக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது. ஆனால் வீட்டுக்கு வர மருமவளை நாங்கள் எங்கள் பொம்பளை பிள்ளைங்களா தான் நாங்கள் நினைப்போம், சரிங்களா? ஏன்னா நாங்களும் கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் ஒன்றும் என்னமோ பிறந்தோன்னு என்ன கோடீஸ்வரன்லாம் கிடையாது. அதனால் எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் நான் பார்த்ததுனால என் வீட்டுக்கு வர பிள்ளைங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். நீங்கள் தாராளமாக நம்பலாம்.
இது போதுங்க, இது போதும். இந்த வீடு சொத்து சோன்னு எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சிருக்கேங்க. எல்லாம் என் ஒத்த மவளுக்காக, அவளோட சந்தோஷத்துக்காக. ஆனா இவ்வளோ காசு பணம் இருந்தும் என்னங்க பிரயோஜனம்? வீட்டுல நிம்மதி இல்லை. குடிசையில இருக்கவங்க கூட ஒரு ரூபா கஞ்சி குடிக்கிறது இல்ல, அவ்வளோ நிம்மதியா குடிக்கிறாங்க. ஆனா இவ்வளோ பெரிய மாட மாளிகை இருந்தும், கழுத்து வழிய பணம் இருந்தும், ஆனா நிம்மதியான தூக்கம் இல்லைங்க. புள்ள வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு இங்க பாருங்க, புள்ள வருத்த விட்டு பேசாதீங்க. நாங்களும் பசங்களுக்காக பொண்ணு தேடாதது கிடையாது, ஒண்ணுமே அமையல. இப்ப ரெண்டாவதா பையனுக்கு பார்த்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது மருமக வீட்டுக்கு வரணும்னா முத பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு யோகம் இருக்குதே என்னவோ, அதுதான் அமைஞ்சு போச்சு. ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஒரே நடையில கல்யாணம் பண்ணணுன்றத எங்களோட ஆசை. அதே எல்லாம் நடக்க போகுதுன்றதுல நாங்க நிம்மதியா இருக்கோம். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. இந்த சொத்து சுகம் எல்லாமே என் பிள்ளைக்கு தாங்க. அவளை நீங்க நல்லா பாத்துக்கிட்டா அதுவே போதும்.
பாருங்க தம்பி, வரதட்சணையெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம். இந்த சொத்து சோகம் அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் கொடுக்குற சேலையை கட்டிக்கிட்டு வந்தால் போதும். <laughs> நம்ம ஒன்றும் கஷ்டப்படுற குடும்பம்லாம் கிடையாது. நாலு பேர் வந்தாலும் அவங்களுக்கு வயிறார சோறு போடுற அளவுக்கு கடவுள் அள்ளி கொடுத்துருக்கான்.
பத்து தலைமுறைக்கும் உட்காந்து சாப்பிடுற அளவுக்கான வருமானம் நம்மகிட்ட இருக்கு. நீங்க எதை பத்தி யோசனை பட்டு வருத்தப்படாதீங்க, சரிங்களா? சரிங்க, உட்காருங்க, நான் தான் கூப்பிடுறேன். ராணி, ராணி, பிள்ளைய கூட்டிட்டு வாமா.
எம்மாடி, உங்கள் அப்பா கூப்பிட்டாருமா, வா போவோம்.
ராணி, ராணி.
ஆ வரேங்க, வாமா வா. என்ன ரவி இங்கே உட்காந்துருக்காரு?
வாங்கம்மா, வாங்கய்யா. வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்கம்மா, நல்லா இருக்கோம். மடி நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கோம். தங்கச்சிலை மாதிரி இருக்காளே எங்க மருமவ.
அம்மா அம்மா, ரவி எதுக்குமா இங்கே உட்காந்துருக்காரு?
எம்மாடி, அவர்தாம்மா மாப்பிள்ளை.
அம்மா என்னம்மா சொல்கிறீங்க?
அங்கிள், நான் கயல்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
தாராளமா பேசுங்கப்பா, தாராளமா பேசுங்க.
மேலே ரூம் இருக்குப்பா, ம் ரூமில் போய் பேசுங்க. ஏழு கூட்டிகிட்டு போம்மா.
ம்
சரி, உங்களுக்கு நான் காஃபி எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். இருங்கம்மா, அவங்களும் வந்துடட்டும். அது வரைக்கும் வந்தவங்களுக்கு ஒன்றும் கொடுக்காமையா இருக்க முடியும். இருங்க இருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
கயல், நீங்கள் யோசிக்கலாம், என்னடா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாராங்க பார்க்கறதுக்குன்னாங்க, ஆனால் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவன் வந்திருக்கானேன்னு நீங்கள் யோசிக்கலாம். கயல், இது இப்போ எடுத்த முடிவு கிடையாது, இது ஆறு மாதத்துக்கு முன்னாடியே எடுத்த முடிவு தான்.
என்ன சொல்கிறீங்க?
கயல், நான் இன்னும் இங்கே வேலை செய்கிறதுக்காக வரல, உங்கள் மனசில் இடம் பிடிக்கணுன்றதுக்காக தான் நான் வந்தேன்.
என்ன?
ஆக்சுவலாக சொல்ல போகணுன்னா உங்கள் வீட்டில் அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க கதிர் உங்கள் லைஃபுக்கு வரத்துக்கு முன்னாடியே. அப்போது உங்கள் பெரியப்பா கிட்ட தான் பேசினாங்க, இந்த மாதிரி பொண்ணு இருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலாக சொல்ல போகணுன்னா என்னோடய லைஃப்பில் இந்த மாதிரி இருக்க பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட குறிக்கோளாகவே இருந்துச்சு. ஏன்னா அவங்க என்ன பாவம் பண்ணாங்க, வர ஹஸ்பண்ட் சரியில்லைனா அப்படின்ற காரணம்தான்.
எனக்கு உங்கள் ஃபோட்டோஸ் பார்த்தோன்னுமே பிடிச்சதுக்கப்புறம் தான் நான் தான் உங்கள் பின்னாடி எல்லாம் வந்தேன். எப்படியாவது உங்கள் மனசுலேருந்து அந்த காயங்களெல்லாம் அகற்றி மருந்தாக இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் உங்களுக்கு பொக்கே கொடுத்ததா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறதா இருக்கட்டும், நீங்கள் எங்கே போனாலும் அங்கே சுற்றி சுற்றி வந்தேன். திருவிழா நேரத்தில் ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து பூ கொடுத்ததா இருக்கட்டும், வண்டியில் போகும்போது குறுக்கால வண்டியை நிறுத்தி உங்ககிட்ட பூ கொடுத்ததா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் செஞ்சதெல்லாம் நான் தான். ஆனால் நீங்கள் கதிர்னு நினச்சிக்கிட்டீங்க.
என்ன சொல்றீங்க ரவி? எல்லாமே நீங்களா?
ஆமாம், அது எல்லாமே நான் தான். எப்படியாவது உன் மனசு மாறிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசி வரைக்கும் உன் மனசு மாறலை. வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் உங்கள் வீட்டில் பேசினதுக்கு ஓகே சொன்னாங்க. உண்மையை சொல்கிறேன் கயல், என்னால் உன்னை சந்தோஷமாக வச்சுக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இத்தனை நாளாக இத்தனை மாதங்களாக நீ பட்ட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே நான் உன் லைஃப்பில் வந்தால் மாறும்னு நான் நினைக்கிறேன்.
ரவி, ஏன் ரவி இப்படி பண்ணீங்க? நீங்கள் அதை டைரக்டாக வந்து என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா கூட இவ்வளோ பிரச்சனையும் நடந்திருக்காது.
அப்போ அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி உன் வாழ்க்கையில் நடக்கும்னு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல கயல்.
ஆனால் எனக்கு சத்தியமாக இப்போ கல்யாணத்தில் விருப்பமே கிடையாது
உன் பெற்றவங்களுக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு தெரியும் கயல். இந்த ஒரு தடவை எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு. என்னால் நீ இழந்த எல்லா சந்தோஷத்தையும் திருப்பி கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு
ரவி. ஆனால் என் வாழ்க்கையில் ரெண்டு பேரும் வந்துட்டு போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு தடவை குத்தி காட்டிட்டா கூட அது என் மனசு ரொம்ப நொறுக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன் எனக்கு வேண்டான்னு. ஆனால் என் பேரண்ட்ஸ் தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
கயல். நான் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் இழந்த எல்லா சந்தோஷத்தையும் நான் திருப்பி கொடுப்பேன். இது சத்தியம்.
பாப்பா எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா?
பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சுமா.
வாயா வந்து உட்காரு.
எம்மாடி, ஒன்னனா இவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. உண்மையை சொல்ல போனோம்னா கயல் இல்லாத வாழ்க்கையே எனக்கு வேண்டாம். அந்த பொண்ணை மட்டும் நான் கல்யாணம் பண்ணணும்னா என் வாழ்க்கையில கல்யாணன்ற ஒன்று இருக்கக்கூடாதுன்னு பேசு பேசுன்னு பேசிவிட்டாமா. நாங்களே வந்து பொண்ணு கேட்குறோன்னு சொன்னது கூட கேட்க விடலை. நானே போய் அங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னா, ஏண்டாப்பா நம்மக்கிட்ட இருக்க சொத்து சொக்கத்துக்கு நீ எதுக்குடா போய் கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்கவே இல்லை. வெளியிலேயே இவன் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாமா. அப்படி இருந்தும் நாங்கள் போய் என் கையலுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்து வேலை செஞ்சே வந்தான். ஒன்றரை லட்ச ரூபா வேலையே உனக்காக தூக்கி வீசிட்டு வந்த பயமா வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமா வச்சுப்பான். அதுக்கு நாங்கள் கேரண்டி.
என்னம்மா உனக்கு சம்மதம் தானே?
ஏமாடி, ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம ஒருத்தரை விரும்புறவங்களை விட நம்மள ஒருத்தர் விரும்புறாங்க பத்தியா, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
ம் சரி.
பின்ன என்ன, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. சரி, இப்பயே தட்டு தாம்பளத்தை வாங்கிக்கங்க. என் பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே மேடையில கல்யாணத்தை வச்சிருவோம்.
அப்பனா நான் அரவிந்த் கூட போயிருவான் நீ.
ஆ சரிம்மா, அரவிந்த் கூடயே போயிரு, அதான் சரி. ஏன்னா நானும் இந்த மாதிரி நேரத்தில் நடந்து வர முடியாது. ரெண்டு பேரும் ஒன்றா அப்படியே பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துருங்க.
ம் சரி அண்ணி.
ஆ
ஆ வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. இப்போ எப்படிங்க இருக்கு குழந்தனுக்கு?
ஆ பரவாயில்லம்மா, நல்லா இருக்கான்.
ஏங்க இப்படி ஒத்தையிலே விட்டுவிட்டு வந்துட்டீங்க?
அட ஒத்தையில எல்லாம் விட்டுட்டு வரல, கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு தான் வந்தேன்.
கூட்டிட்டு வந்துட்டீங்களா? சரி சரி. இப்போதாங்க உயிரே வந்துச்சு. நேத்தெல்லாம் பாவம் அத்தா அழுதுகிட்டே இருந்தாங்க.
யாரு பெரியம்மா இங்கே இருந்தாங்க?
ஆமாம், ஒத்தையிலே அங்கேருந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. உடம்பு சரியில்லாத வேற, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு எப்படி ஒத்தையில தவிக்க விட்டுட்டு வர முடியும்? அதான் சரின்னு நம்ம வீட்டுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
மகா, அவங்க எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, நீ வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்னு நினைச்சேன்.
சொந்த பந்தம் இருக்குங்க. அவங்க அப்படி இருக்காங்கன்னா நம்ம அப்படி இருந்தோம்னா அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
சரி சரி, இப்ப எங்க இருக்காங்க?
தூங்கிட்டு இருக்காங்கங்க. ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தாங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்னு. அதான் சரி தூங்குறவங்கள எதுக்கு எழுப்பணும், நல்லா தூங்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன்.
மாத்திரை வேற போடணும், எழுப்பி சாப்பாடு எதுவும் கொடுத்துருக்கலாம்ல.
சந்தோஷம்
ஆ பெரியம்மா சொல்லுங்க பெரியம்மா.
எங்கயா என் வீட்டு கொலை விளக்கு எங்க?
பெரியம்மா அழாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகல, முத்துக்கு ஒன்றும் ஆகல, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு.
அப்பா ஆண்டவனே, இப்பதான்யா போன உசுறு திரும்ப வந்துச்சு. என் தங்கத்தை பார்க்காம என் கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கி வெளியே வந்திருக்கும் போலயே. இந்நேரத்துக்கு என் பிள்ளைக்கு மட்டும் ஒன்று ஆயிருந்துச்சு, இனிமே நான் அந்த உலகத்திலே இருந்திருக்க மாட்டேன். ஐயோ என் கொலை விளக்கு, என் கொலை விளக்கு.
சரி சரி அழாதீங்க, இந்த மாதிரி நேரத்துல நீங்க அழக்கூடாது.
சரியா நான் போறேன். அத்தை இருங்கத்த, சாப்பிட்டுட்டு போவீங்க. ஐயோ எனக்கு ஒண்ணும் வேண்டாம், என் பிள்ளைய பார்க்கணும். பத்து மாசம் சுமந்து தவறுந்து பெத்தனே, பையன் மட்டும் வேணும்னு சொல்லி தவறுந்து பெத்தனே. ஐயோ ஆண்டவனே. என்னங்க சாப்பிடுங்கன்னா கூட ஓடுறாங்க.
சரி விடு, என்ன பண்றது, யாரா இருந்தாலும் பெத்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா துடிக்க தானே செய்வாங்க.
இந்த துடிப்பு உங்களுக்கு என்ன ஆகும்போது இருந்திருக்கணும் இல்லைங்க. அப்பெல்லாம் வராத துடிப்பு அவங்க பிள்ளைங்களுக்குன்னா வருதில்ல.
சரி விடு, யாரு என்ன பண்ணா என்ன, விடு, நம்ம பாத்துக்கலாம்.
சரி அண்ணே, போயிட்டு வரேன்.
எப்படிமா ஒத்தையில போவ? இரு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
அண்ணே, இன்னைக்கு நீ ஏன் நேத்தெல்லாம் அங்க போய் இங்க போய் அலைஞ்சிட்டு வந்த, உடம்பு டயர்டா இருக்கும். நானும் அரவிந்த் போய்க்கிறோம், நீ பாரு, நீ போயிட்டு வர. நீ சரி அண்ணி.
பார்த்து போகணும்.
சாயங்காலம் நான் வந்துடுறேம்மா, நில்லு.
ஆ
சரி குளிச்சுட்டு வாங்க, டீ வச்சு தரேன், குடிப்பீங்க.
ஆ இந்தா குளிச்சுட்டு வரேன்.
என்னப்பா வீடெல்லாம் பார்த்ததானே, பிடிச்சிருக்கு தானே?
ஆ வீடெல்லாம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
இங்க பாருங்கப்பா, வீட்டுக்கு நான் பெயிண்ட் அடிச்செல்லாம் தரமாட்டேன். நீங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க தான் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வரணும்.
ஓ அப்படிங்களா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே பெயிண்ட் அடிக்கிறவன் தான், நான் வாங்கி அடிச்சுக்கிறேன்.
பாத்துக்கங்கண்ணா, அட்வான்ஸு இருபதாயிரம் ரூபா, மாச வாடகை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆத்தாடி என்னங்க, நாங்க வாங்குற சம்பளத்தை மொத்தமும் இங்கேயே வீட்டுக்கே கொடுத்துருவோம் போல இருக்கே.
வீட்டுக்குள்ளே தண்ணி வசதி இருக்கு, வெளியெல்லாம் போய் எடுக்கணும்ன்றல. இங்க லெட்டின்னு யார் வீட்லயும் கிடையாது, நம்ம வீட்ல இருக்கு. ஏதோ காய்கறிக்கு தான் வெளியே போகணும், மத்த எதுக்குமே வெளியே போக தேவையில்லை. மொத்தமா எல்லாமே செஞ்சு போட்டிருக்கோம், புரியுதுங்களா? அதுவும் இல்லாம ஒரு பெட் ரூமு, ஒரு ஆளு, ஒரு சாமி ரூமு, ஒரு கிச்சனு, இதுக்கு மேல வேற யார் தருவா? இதுக்கு கம்மியா வேற எங்கிட்டும் வெளியே கிடைக்காது.
ம் அங்கே இருக்கும்போது கூட நமக்கு பத்து ரூபா கூட செலவாகுது. இவங்க என்ன ஊருப்பட்ட விலை சொல்கிறாங்க?
அது மட்டும் இல்லப்பா, வீட்டு செவுத்துல ஆணி அடிக்கக்கூடாது. அதுவும் இல்லாம விரிசல் விழுந்து போயிடும். டேபிளை வந்துட்டு போட்டு நரட்டு நரட்டுன்னுலாம் நவுத்தக்கூடாது. எந்த இதாக இருந்தாலும் தூக்கி போய் வைக்கணும், தூக்கிட்டு போய் வந்து கீழே வைக்கணும். ஏன்னா ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்க வீடு, கொஞ்சம் கீறல் விழுந்தாலும் நீங்கள் வீடை காலி பண்ணும்போது அட்வான்ஸில் பிடிச்சிக்குவேன்.
என்னடா இது இப்படி சொல்கிறாங்க?
அது மட்டும் இல்லப்பா, எனக்கு வீட்டு வாடகை ஒன்றுலேருந்து மூணுக்குள்ளே வந்தாகணும். ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அப்படி இல்லையா அடுத்த மாதமே நான் காலி பண்ணி போடுவேன்.
என்னங்க இப்படி கெராரா இருந்தால் எப்படி? ஏன் நாங்கள் என்ன மாச சம்பளமாக வாங்குறோம்? வாரம் வாரம் கொடுக்கறது தான். ஏதோ பார்த்து பண்ணி தரோம். அதுவும் இல்லாமல் வீட்டில் குழந்தை வேற இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நான் ஒரு ஆள் தான் வேலை.
எப்பா என்னதான் இருந்தாலும் சொந்தம் வந்தாலும் உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பேர் இருப்பாங்க, அவங்களும் வருவாங்க போவாங்க. அந்த நேரத்தில் தண்ணி புழங்குவீங்க, கரண்ட் பில்லு வரும், அதெல்லாம் இருக்குல்லப்பா. அதனால ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான்ப்பா, அதுக்கு மேலெல்லாம் நான் குறைக்க முடியாது. ஏன்னா இந்த வீடை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரம்னாலும் கொடுத்து வர்றதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ராத்திரியில காட்டெருமை தொல்லை, குரங்கு, அப்புறம் கரடி தொல்லை, சிங்கம் புலி எல்லா தொல்லையும் இருக்கும். ஆனா நீங்க அந்த நேரத்துக்கு வெளியே வர தேவையில்லை, எல்லாமே வீட்டுக்குள்ளே இருக்குது. அதனால புரிஞ்சுக்கங்க.
சரிங்க.
அப்புறம் குழந்தை வேற இருக்குன்றிருக்கீங்க, இந்த பேம்பஸு கீம்பஸு இந்த பேடி கீடு இதெல்லாம் இங்கிட்டு போடக்கூடாது சொல்லிவிட்டேன். அது அதுக்கு ஒரு டப்பா வாங்கி வச்சு அதுலேருந்து எடுத்து போட்டு போடணும். ஏன்னா குரங்கு எல்லாத்தையும் பிச்சு எடுத்துருங்க, இந்த இடமே நாஸ்தி ஆயிரும். அப்புறம் இங்கிட்டெல்லாம் புல்லு பூண்டெல்லாம் கிடக்குது. நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த எல்லாத்தையும் பிடுங்கி சுத்தம் பண்ணிடணும்.
வீடு மட்டும்தான் கொடுப்பாங்க போல இருக்கு. மொத்த வேலையும் நம்ம தான் செய்யணும் போலயே.
அது மட்டும் இல்லைப்பா, செவுத்துல கிறுக்கிறது, அப்புறமேட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் இது வந்து வாடகை வீடு. இந்த வீட்டில் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறது, சண்டை போடுறது, அடிச்சு பிடிச்சி ஏதாவது ஒருனா அப்புறம் நான் வீட்டை விட்டு துரத்தி போடுவேன். இந்த சத்தமே இல்லாமல் தான் இருக்கணும். டிவியும் அதிகமாக சத்தம் வைக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு டிவி எல்லாம் அந்த சத்தம்லாம் கேட்டால் ஆகாது.
ம் ம் சரிங்க.
அது மட்டும் இல்லைப்பா, சொந்த பந்தம்லாம் வந்தாங்கன்னா ஒரு நாள் தான் தங்கணும், மூணு நாள் நாலு நாள்லாம் தங்கக்கூடாது. ஏன்னா வர்றவங்க தண்ணியை புழங்குறதும் அது இதுன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா கீழே ஊத்துருக்கு, அங்கே தான் போய் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நான் ஒரு நாளைக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் தண்ணி விடுவேன். அதுக்குள்ள மொத்தத்தையும் பிடிச்சி நெ நெப்பிக்கணும்.
ஓ சரிங்க.
ஏதாவது ஒரு தேவைனாலும் நான் அங்கே தான் இருப்பேன், வந்து கேளுங்க, சரிங்களா? சரி, இப்போ என்ன அட்வான்ஸ் கொடுக்குறீங்களா எப்படி?
எங்க அட்வான்ஸ் காசு இப்போ நான் எடுத்துகிட்டு வரல. நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நானே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்றேங்க.
சரிங்க, காசை கொடுத்துட்டு வீட்டு சாவி வாங்கிக்கோங்க.
ம் சரிங்க. ஆத்தி, வாடகை வீட்டில் தங்குறதுக்கு கேட்டா இது வீட்டுக்கே விலை சொல்லும் போல இருக்கே. அம்மாடி அம்மா, ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயா இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸா. இப்படி நாலு வீடு கட்டி விட்டா போதுமே, ஒன்று உட்காந்துக்கிட்டு சாப்பிடலாம்.
சரி நம்மளும் போவோம். ஐயோ என் தங்கமே, ஈயரும் அண்டாம தூசு துரும்பு சேராம தங்கம் போல வளர்த்தெடுத்ததே, இன்னைக்கு என் பிள்ளைங்க இப்படி பாழாகிருச்சே இந்த பாம்பு. ஐயோ கடவுளே. ஐயா வலிக்குதாப்பா?
இல்லம்மா, லைட்டா இருக்கு.
ஆத்தி ஆத்தி ஆத்தி, எங்கேயோ போன மாதிரியாத்தான் என் மேல வந்து ஏறாத்தான்னு எங்கிட்டோ போக வேண்டியது நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி பண்ணி பிடிச்சே, அது விளங்குமா? ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு எப்படி ஒரு நிலைமை. அத்தா மகமாயி, ஊர்ல உள்ளவங்க தப்பு பண்றவெல்லாம் நல்லா தான் இருக்கா, என் பிள்ளைக்கு எப்படி வந்து விடியணுமா?
என்ன நேரக்கரமா போ. போன வாரத்துல சாமியை கடிச்சிருக்கு, இந்த வாரத்துல நம்ம பையன். எந்த சாமிக்கு பாவம் பண்ணி வச்சிருக்கோன்னு தெரியல. நம்ம குடும்பத்துக்கே இப்படி சுத்தி சுத்தி வருது. சாமிக்கு வேண்டுதல் போட்டு எதுவும் நிறைவேற்றலையே என்னவோ, வேண்டுதலுக்கு எதுவும் வந்து செய்ய சொல்லுதா என்னவோ தெரியலையே.
இது வேண்டுதல்னால வரல, அந்த வெனக்காரனால வந்துச்சு. என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு அவனை பிடிச்சி ஆஞ்சிருப்பேன். அவன் வரண்டா வரேன், என் பிள்ளைய வர இந்த கதிக்கு ஆளாக்குன்னு வந்து இன்னைக்கு உன்னை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறேன். விட மாட்டேன்டா, படுபாவி பயலே படுபாவி பயலே.
வேலை வெட்டிக்கே போகிறதில்ல. ஆனால் நம்ம தம்பி பாக்கெட்லேருந்து டெய்லி நூறு இரநூறு நூறு இரநூறுன்னு கிடச்சிருது. இப்போ வரைக்குமே ரெண்டாயிரம் பக்கம் தேத்திட்டோம். ஆ, தினமும் அப்படி சட்டையில் அவன் கழட்டி போட்டு போனான்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டையை போட்டுடலாம்.
இது எதுக்கு தன்னால நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்குமோ? இருக்கும் இருக்கும்.
வர்ற ஆட்டத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் பிச்சு போட்டலாம் போல இருக்குது. டெய்லி நூறு இரநூறு நூறு இரநூறுன்னு காணாம போய்கிட்டு.
அத்தடி அத்தா, இப்ப எதுக்கு துவச்ச சட்டையை போட்டு கசக்கிட்டு கிடக்குறீங்க? அவன் அவன் துவைக்க எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் மழையும் பனியுமா இருக்குது, காய வச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
அட்டு பேத்திக்கிட்டு இருக்காதடி. சட்டையை கழட்டி வச்சேன், அதுல இரநூறுவா காசை காணோம்.
ஆசை காணாமா எங்க வச்சீங்க?
ஆமா, இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்க, எங்க வச்சேன்னு தெரியாது, இங்க வைக்கிறது தான். பாக்கவே தினந்தோறும் இதே ஒரு பொழப்பா போய்கிட்டு இருக்கு.
தினந்தோறும் காணாமா? ஏங்க நானே ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன், என்கிட்ட எங்க இருக்குது? நான் எங்க பார்த்தேன்?
எல்லாம் எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு காசையும் சம்பாதிக்க நான் எம்பிட்டு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். அந்த மூட்டையை தூக்கிட்டு போகும்போது எங்கிட்டாவது கொஞ்சம் வலிக்கு விழுந்தேன்னு வச்சுக்க, மண்டையே பொழந்துருண்டி. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் மூட்டை தூக்கி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னமோ பண்ணி தொலைங்க. ஆனா சொல்றேன் பாரு, காசு எடுக்கிற கை என்னைக்கு இருந்தாலும் விளங்காம தான் போகும்.
எனக்கு எதுக்கு சாபம் விடுறீங்க? நானா காசு எடுத்தேன்?
ஒரு நாள்ல ஒரு நாள் என் கையால மாட்டுனாங்கன்னு வச்சுக்க, காசு எடுக்கிறது கையை அப்படியே கண்ட காலோட எடுத்து விடுவேன்.
யார் எடுத்தாங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க, நம்ம கிட்ட தான் ஆடிக்கிட்டு வருவாரு. உங்க வீரத்தெல்லாம் ஏன்ட்டெல்லாம் காட்டுவீங்க?
பாரு பாரு, பீரோல இருக்க துணியெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் மடிச்சு வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகுது.
தினந்தோறும் இதே ஒரு பொழப்பா இருக்கே, நூறு இரநூறு நூறு இரநூறுன்னு. இப்போதான் ரொம்ப காணாம போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம் பின்னாடி அது பெரும் பிரச்சனையில வந்து முடிஞ்சிரும். இந்த செல்வி புள்ளகீது திருடிக்கிட்டு இருக்காளோ? ம், இருக்கு இருக்கும். ஏன்னா அவ ஆத்தா புத்தி தானே அவளுக்கும் இருக்குது. ஆத்தா உடம்புல ஓடுற ரத்தம் தானே அவளுக்கும் இருக்கு. இவளே நம்மளை அசந்தா பத்தஞ்சு ஆட்டையை போட்டு அவங்க அண்ணன் தம்பிக்கு கொடுத்துருவா. அப்படி இருக்கும்போது ஏ எடுக்காமையா இருப்பா? இருக்கு இருக்கும். இதுகளையெல்லாம் கையும் களவுமா புட்டுச்சு நல்லா சவுத்துல காட்டி வச்சு நச்சு நச்சுன்னு மிதிச்சாதான் சரிப்பட்டு வரும்.